கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இந்த ஆசீர்வதிக்கப்பட்ட பிப்ரவரி மாதம் இருபத்தி நான்காம் நாளிலும் தினமொரு இறைவாக்கின் வழியாக உங்கள் ஒவ்வொருவரையும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. இன்றும் கூட நாம் தியானிக்க இருக்கிற வார்த்தை எபேசியர் நான்காம் அதிகாரம் ஆறாம் வசனம். எல்லாருக்கும் கடவுளும் தந்தையுமானவர் ஒருவரே. ஆமென். கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, நமக்கு தெரியும் மூவொரு கடவுள் யார்? தந்தை, மகன், தூய ஆவியானவர். ஆனால் இன்று இந்த வார்த்தையின் வழியாக புனித பவுல் நமக்கு ஒரு ரகசியத்தை சொல்லுகிறார். எல்லாருக்குமே, இந்த உலகத்தில் உள்ள எல்லாருக்குமே கடவுளும் தந்தையுமானவர் ஒருவரே. அந்த கடவுள் நம் ஆண்டவராக இயேசு கிறிஸ்து ஒவ்வொருவருக்கும் நாம் நம்முடைய வாழ்க்கையிலே என்ன நிலையில் நின்று கொண்டிருக்கிறோம், நாம் இன்னும் நம்முடைய வாழ்க்கையை சரி செய்து கடவுளுக்கு பிரியமான வாழ்க்கை வாழ்ந்து விண்ணுலக வாழ்வை அடைய வேண்டும். அது மட்டுமல்ல, இந்த மண்ணுலக வாழ்வை நாம் வாழ்ந்து முடிக்கும் வரை பலருக்கும் உதவியாக நாம் இருக்க வேண்டும். பலருக்கும் ஒளி கொடுக்கக்கூடிய ஒளியாக நாம் விளங்க வேண்டும் என்பதே அவருடைய விருப்பமாக இருக்கிறது. ஆம் கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, பல நேரங்களில் நமக்கு ஒரு கேள்வி வரும். நான் prayer பண்ணுறேன் என்ற கடவுள் வந்து பேசவே மாற்றாரே, எனக்கு வந்து ஒரு வெளிப்படுத்துதல் வரவே மாட்டேங்கிறதே, நான் என்ன முடிவு எடுக்க வேண்டும் என்பது எனக்கு தெரியாமல் ஒரே குழப்பமாக இருக்கிறதே என்று பலருக்கும் இந்த கேள்வி வரலாம். கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, நாம் நினைத்து கொண்டிருக்கிறோம் எல்லா ஜெபங்களுக்கும் கடவுள் நேரடியாக வந்து பதில் கொடுப்பார், இல்லை சில காட்சிகள் மூலமாக, இல்லை விவிலிய வார்த்தைகள் மூலமாக பதில் கொடுப்பார் என்று நினைப்போம். அது எல்லாமே சரியான முறைதான். ஆனாலும் இது தவிர கடவுள் இன்னும் சில பேர்கள் வழியாக நம்மோடு பேசுவார். நாம் சில குழப்பத்தில் இருக்கிற நேரத்திலே நாம் என்ன முடிவு எடுக்க வேண்டும் என்று நம்முடைய குடும்பத்தார் வழியாக, நம்முடைய பெற்றோர் வழியாக, நம்முடைய பிள்ளைகள் வழியாக, நம்முடைய நண்பர்கள் வழியாக நமக்கு பேசுவார். ஆம் கிறிஸ்தவர்கள் பிரியமானவர்களே, கடவுள் எல்லாருக்கும் தந்தையாய் இருப்பதால் எல்லாரும் நல்லவர்களாக இருக்க வேண்டும், எல்லாரும் ஆசீர்வாதமாக இருக்க வேண்டும் என்பதுதான் அவருடைய விருப்பமாக இருக்கிறது. ஆகவே நாம் ஒரு நேரத்தில் ஒரு ஜெபத்தை, விண்ணப்பத்தை ஏறெடுத்து விட்டு அவருடைய பதிலுக்காக காத்திருக்கிற நாட்களிலே நாம் எந்த வேண்டுதலுக்காக அன்று காலையிலே நாம் ஜெபித்தோமோ அதற்குரிய ஒரு பதிலை நம் நண்பர் மூலமாகவோ, நம்முடைய பிள்ளைகள் மூலமாகவோ, நம்முடைய பெற்றோர் மூலமாகவோ நமக்கு கொடுப்பார். ஆம் கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, அந்த நேரத்திலே அவர்கள் மூலமாக ஒரு பதில் வந்த உடனேயே நீங்கள் அந்த பதிலை அப்படியே ஜெபத்திலே வைத்து நீங்கள் ஜெபிக்க வேண்டும். ஏசப்பா, இப்படி நான் ஒரு குழப்பத்திலே காலையில் ஜெபித்தேன், ஆனால் இப்பொழுது என்னுடைய நண்பர் வந்து இந்த ஒரு யோசனையை சொல்லியிருக்கிறார், இது நலமானதாக எனக்கு தோன்றுகிறது, இதை நீரே அவர்கள் மூலமாக சொல்லுவது உண்மை என்றால் எனக்கு இந்த ஜெபத்தின் வழியாக ஒரு உறுதியை தாரும் என்று நாம் ஜெபித்தோம் என்றால் கடவுள் நிச்சயமாகவே அதை உங்களுக்கு உறுதிப்படுத்தி கொடுப்பார். ஆம் கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, நாம் வாழ்கிற வாழ்க்கையிலே நம்மை சுற்றி இருக்கிற எல்லோருக்கும் நமக்கும் ஒரு தொடர்பு இருந்து கொண்டே இருக்கும். சில தொடர்புகள் நேரடியாக இருக்கும், சில தொடர்புகள் மறைமுகமாக இருக்கும். ஆனால் நாம் என்றைக்கோ நம் நண்பருக்கு இல்லை முகம் தெரியாத ஒரு நபருக்கு ஒரு உதவியை செய்திருப்போம். அது செய்து பத்து வருடம் ஆயிருக்கலாம். ஆனால் பத்து வருடங்கள் கழித்து நீங்கள் ஒரு காலகட்டத்திலே நீங்கள் ஒரு மிகப்பெரிய பிரச்சனையிலே நின்று கொண்டிருக்கிற பொழுது, ஒரு அவசியமான ஒரு தேவையை நோக்கி நின்று கொண்டிருக்கிற பொழுது, அந்த பத்து வருடத்திற்கு முன்பு நீங்கள் உதவி செய்த அந்த நண்பரோ அந்த முகம் தெரியாத சகோதரரோ உங்கள் முன் வந்து நிற்பார். உங்கள் உதவியை அவர் நீங்கள் கேட்காமலேயே செய்வார். இதுதான் கடவுள் எல்லோருக்கும் தந்தையாயிருந்து எல்லோருடைய வேண்டுதல்களுக்கும் பதில் கொடுக்கிற தேவனாய் இருப்பதற்குரிய ஒரு சாட்சி. ஆம் கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இந்த வார்த்தையையும் நாம் நம்முடைய உள்ளத்திலே பதிப்போம். நாம் எக்காரணத்தை கொண்டும் நம்மை சுற்றி இருக்கிற மக்களை, சகோதர சகோதரிகளை மதத்தை வைத்து கொண்டோ இல்லை அவர்களுடைய ஜாதி, அவர்களுடைய பதவிகளை வைத்துக்கொண்டோ, ஸ்டேட்டஸை வைத்துக்கொண்டோ தயவு செய்து தரம் பிரித்து விடாதீர்கள். எல்லோருக்கும் கடவுள் நம் தந்தையாகி ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவே என்பதில் நாம் நம்பிக்கையாய் இருப்போம். எல்லோருடைய தேவைகளையும் அவர் சந்திக்க வல்லவராய் இருக்கிறார். ஆகவே எல்லோரையும் நாம் அன்போடு நாம் ஏற்றுக்கொள்வோம். அவர்களுக்கு என்ன உதவி தேவையோ அதை நாம் மனமாற செய்வோம். அப்பொழுது அதற்குரிய பலனை நமக்கும் நம் குடும்பத்திற்கும் கடவுள் நிறைவாய் கொடுத்து ஆசீர்வதிப்பார். ஆமேன். நாம் ஜெபிப்போமா? அன்புள்ள இயேசு மகாராஜாவே, எங்கள் அன்பு தகப்பனே, இந்த ஆசீர்வதிக்கப்பட்ட புதிய நாளுக்காக உமக்கு கோடான கோடி நன்றி அப்பா. இந்த நாளிலும் நாங்கள் பெற்றுக்கொண்ட நிறைவாக்கின்படியாகவே எங்கள் எல்லோருக்கும் கடவுளாம் தந்தையாம் ஆண்டவர் எங்களை எப்போதும் பாதுகாக்கிற தேவனாய் இருக்கிறீர். அதற்காக உமக்கு கோடான கோடி நன்றி செலுத்துகிறோம் அப்பா. இன்றும் தன்னுடைய பிறந்த நாள் மற்றும் திருமண நாளை கொண்டாடும் உமது பிள்ளைகள் ஒவ்வொருவரையும் தகப்பன் நிறைவாய் ஆசீர்வதித்து எல்லா நன்மைகளினாலும் நிரப்பிட ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம். இயேசு கிறிஸ்துவின் விலையேறப்பட்ட நாமத்திலே ஜெபிக்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன். கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இன்று நாம் கற்றுக்கொண்ட இந்த பாடம் நம்முடைய வாழ்க்கையிலே பிரதிபலிக்க வேண்டும். நம்மை அன்போடு ஏற்றுக்கொள்கிற அளவிற்கு நம்முடைய பேச்சும் சொல்லும் செயலும் இருக்க வேண்டும். ஆமேன். God bless you.